வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் திமிரி பேரூராட்சிக்கு எதிரே அமைந்துள்ள அன்னை அபிராமி நகர் பிடிஓ ஆபீஸ் ஆரணி சாலையில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வல்லப கணபதி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தாத்தாரேயர், ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் குழந்தை சாய்பாபா, ஓம் ஸ்ரீ தியான சாய்பாபா முதலாம் ஆண்டு வருஷ பூர்த்தி விழா நடைபெற்றுள்ளது. இப்பூர்த்தி விழாவில் குழந்தை சாய்பாபாவின் முதலாம் ஆண்டு வருஷ கூட்டி விழா நடைபெற்றுள்ளது எனவும், இப்பூஜையில் சாய்பாபாவின் திருவுருவச் சிலைக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டதோடு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு இப்பூஜை மிக சிறப்பாக நடைபெற்று வந்துள்ளது.
கொண்டு வந்ததுக்கு மூல காரணம் இவர் தான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு இதுவும் இவர் நான் இது சொல்லுவேன், எனக்கு ஃபோனில் சொல்லுவார், இவருக்கு தாங்காது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.
நம்ம சக்தி ஏற்று பண்ணலாம்.